இந்த வீடியோவில் அட்டல் பென்ஷன் திட்டம் பற்றி பார்க்க போறோம். இப்போது அட்டல் பென்ஷன் திட்டத்திற்கு ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்க முடியும். இந்த திட்டத்தின் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் pension தொகையை நாமே தேர்வு செய்யலாம். எந்த pension தொகையை தேர்வு செய்கிறோமோ 60 வயது முடிந்த பிறகு அதே pension தொகை மாதந்தோறும் கிடைக்க ஆரம்பிக்கும். pension மட்டுமில்லாமல் இதுல இன்னும் பல கூடுதல் பலன்களும் இருக்கிறது. இந்த வீடியோவில் அட்டல் பென்ஷன் திட்டம் என்ன, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதன் பயன்கள் என்ன, எப்போது எப்படி கிடைக்கும், ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுவது எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லைவாகவும் காட்டப்போகிறோம். முதலில் இந்த திட்டத்தில் கிடைக்கும் முக்கியமான பலன்களை பற்றி பார்க்கலாம். இந்த திட்டம் மற்ற pension திட்டங்களை விட தனித்துவமானது. முதல் பலன், இதில் கேரண்டியான pension கிடைக்கும். மாதம் ₹1000 முதல் ₹5000 வரை எந்த pension தொகையையும் நாமே தேர்வு செய்யலாம். தேர்வு செய்த pension தொகை வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும். அடுத்த பலன் என்னன்னா, pension பெறுபவரின் மறைவுக்கு பிறகும் அதே pension தொகை லைஃப் பார்ட்னருக்கு தொடர்ந்து கிடைக்கும். மூன்றாவது பலன், pension பெறுபவரும் லைஃப் பார்ட்னரும் இருவரும் இல்லாத நிலை வந்தால் பாலிசியில் குறிப்பிடப்பட்ட நாமினிக்கு ₹1,70,000 முதல் ₹8,50,000 வரை ஒரே முறை தொகையாக வழங்கப்படும். இந்த திட்டத்தில் மாதம் 1000, 2000, 3000, 4000 அல்லது 5000 என்ற எந்த pension தொகையையும் தேர்வு செய்யலாம். 60 வயது முடிந்த பிறகு இந்த pension நேரடியாக பேங்க் அக்கவுண்டிலே வர ஆரம்பிக்கும். இந்த பென்ஷனை பெற நாமும் ஒரு சிறிய கான்ட்ரிபியூஷன் செய்ய வேண்டும். அதே சமயம் கவர்மெண்ட்டும் இதில் கான்ட்ரிபியூஷன் செய்யும். உங்கள் பிரீமியமின் 50% வரை, அதிகபட்சமாக வருடத்திற்கு ₹1000 வரை அரசு கான்ட்ரிபியூஷன் தரும். ஆனால் இந்த அரசு கான்ட்ரிபியூஷன் பெற ஏற்கனவே வேறு எந்த கவர்மெண்ட் சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீமிலிருந்தும் பயன் பெற்றிருக்க கூடாது. இப்போ கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு செய்யணும்னு பார்க்கும் முன்னாடி எலிஜிபிலிட்டி பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டத்திற்கு அன்ஆர்கனைஸ்ட் செக்டர்ல வேலை செய்யும் யாரும் விண்ணப்பிக்கலாம். அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயி அல்லாதவர்களும் pension வசதி உள்ள பிரைவேட் கம்பெனில வேலை செய்யாதவர்களும் இந்த திட்டத்தில் சேரலாம். அன்ஆர்கனைஸ்ட் செக்டர்ல வர்ற சில எக்ஸாம்பிள்ஸ் என்னன்னா, மளிகை கடை நடத்துறவர்கள், விவசாயிகள், பழம் விற்பனை செய்யறவர்கள், பால் வியாபாரம் செய்யறவர்கள், காய்கறி வியாபாரிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், கட்டிட கட்டுமான பணிகள் வேலை செய்யறவர்கள் எல்லாரும் இந்த அட்டல் பென்ஷன் திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ண ஆப்ளிகண்ட் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். அதே சமயம் வயது 18 முதல் 40 வயதுக்குள் இருக்கணும். கூடவே சொந்த பேங்க் அக்கவுண்ட் மற்றும் ஆதார் கார்டு இருக்கிறதும் மேண்டேட்டரி. இப்போ நம்ம கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு கட்டணும்னு பார்க்கலாம். இதுக்காக NSDL இன் ஒபிஷியல் வெப்சைட்டுக்கு போறோம். அங்க APY contribution chart என்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணினா டீடைல்ஸ் ஓபன் ஆகும். அங்க மேலே பார்த்தா மாதம் எவ்வளவு pension வாங்க விரும்புறோம்னு செலக்ட் பண்ண ஆப்ஷன் இருக்கும். அதாவது ₹1000, ₹2000, ₹3000, ₹4000 அல்லது ₹5000 மாத pension. அதுக்கு கீழே நாமினிக்கு எவ்வளவு அமௌண்ட் கிடைக்கும் என்பதையும் கிளியரா காட்டப்பட்டிருக்கும்.
உதாரணத்திற்கு 1000 ரூபாய் மாத பென்ஷன் எடுத்தா நாமினிக்கு 1,70,000 ரூபாய் கிடைக்கும். 2000 ரூபாய் பென்ஷன் எடுத்தா 3,40,000 ரூபாய் கிடைக்கும். 3000 ரூபாய் பென்ஷன் எடுத்தா 5,10,000 ரூபாய் கிடைக்கும். 4000 ரூபாய் பென்ஷன் எடுத்தா 6,80,000 ரூபாய் கிடைக்கும். அதே போல 5000 ரூபாய் மாத பென்ஷன் எடுத்தா நாமினிக்கு 8,50,000 ரூபாய் வழங்கப்படும். இந்த பென்ஷன் வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும். மேலும் பென்ஷன் ஹோல்டரின் மறைவுக்கு பிறகு இந்த தொகை நாமினிக்கு வழங்கப்படும். இப்போ கீழே ஸ்க்ரால் பண்ணினா கான்ட்ரிபியூஷன் டீடைல்ஸ் வரும். இங்க கான்ட்ரிபியூஷன் முழுக்க உங்கள் ஏஜ் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். நீங்கள் எவ்வளவு ஏர்லியா இந்த திட்டத்துல ஜாயின் பண்றீங்களோ அவ்வளவு குறைவான அமௌண்ட் தான் மந்த்லி டெபாசிட் பண்ணணும். உதாரணமாக 23 வயதில் இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணினா மொத்தம் 37 வருடம் கான்ட்ரிபியூஷன் செய்யணும். இந்த நிலையில் 1000 ரூபாய் மாத பென்ஷன் எடுத்தா மாதம் 64 ரூபாய், 2000 ரூபாய் பென்ஷனுக்கு 127 ரூபாய், 3000 ரூபாய் பென்ஷனுக்கு 192 ரூபாய், 4000 ரூபாய் பென்ஷனுக்கு 254 ரூபாய், 5000 ரூபாய் பென்ஷனுக்கு 318 ரூபாய் மாதம் கட்டணும். இந்த அமௌண்ட்ஸ் எல்லாம் மந்த்லி பேசிஸ்ல தான் காட்டப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் குவார்டர்லி அல்லது ஹாஃப் இயர்லி பேசிஸ்லவும் கான்ட்ரிபியூஷன் செய்ய ஆப்ஷன் இருக்கு. உங்கள் வசதிக்கு ஏத்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேல கவர்மெண்ட் அட்டல் பென்ஷன் திட்டத்திற்காக பர்சனலைஸ்ட் கால்குலேட்டரையும் வழங்கியுள்ளது. இதில் உங்கள் ஏஜ், நீங்கள் சூஸ் பண்ணுற pension amount, government contribution, monthly, quarterly அல்லது ஹாஃப் இயர்லி இஎம்ஐ எவ்வளவு வரும், டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளவு ரிட்டர்ன் கிடைக்கும், மொத்த கார்பஸ் எவ்வளவு உருவாகும் என்பதெல்லாம் கிளியரா தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த திட்டத்திற்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாம். ஏன்னா கவர்மெண்ட் சமீபத்தில் ஆன்லைன் அப்ளிகேஷன் வசதியை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அட்டல் பென்ஷன் திட்டத்திற்கு அப்ளை பண்ண npscra.nsdl.co.in வெப்சைட்டுக்கு போகணும். அந்த வெப்சைட் ஓபன் ஆனதும் மேலே "Open your NPS account or contribute online" ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல அட்டல் பென்ஷன் யோஜனாவை செலக்ட் பண்ணி அதுக்கு கீழே இருக்கும் APY registration ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கணும். இதுக்கு பிறகு அட்டல் பென்ஷன் திட்டத்துக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் பேஜ் டிஸ்ப்ளே ஆகும். இந்த பேஜ்ல முதலில் செலக்ட் பேங்க் ஆப்ஷனுக்கு போய் லிஸ்ட்ல இருந்து உங்கள் பேங்கை செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பேங்க் அக்கவுண்ட் நம்பரை என்டர் பண்ணணும். இமெயில் ஐடியை ஃபில் பண்ணணும். அடுத்ததாக ஆதாருக்கு லிங்கான மொபைல் நம்பரை அந்த பாக்ஸ்ல டைப் பண்ணணும். அதே போல ஆதார் நம்பரின் லாஸ்ட் டிஜிட்டை இந்த செக்ஷன்ல என்டர் பண்ணணும். இதை முடிச்சதும் ஆதார் கார்டின் டிஜிட்டல் காப்பி அப்லோட் பண்ண ஆப்ஷன் வரும். இங்க சூஸ் ஃபைல்னு இருக்கும் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பண்ணணும். இந்த XML file உங்ககிட்ட இல்லைன்னா UIDAI வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்காக அங்க கிளிக் ஹியர்னு லிங்க் கொடுத்திருப்பாங்க. அதை கிளிக் பண்ணினா ஆதார் அபிஷியல் வெப்சைட் ஓபன் ஆகும். அந்த வெப்சைட்ல ஆதார் நம்பரை என்டர் பண்ணி ஸ்கிரீனில் காட்டப்படும் கேப்சா கோடை ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் சென்ட் OTP ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். உடனே ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒன் டைம் பாஸ்வேர்ட் வரும். அதை அந்த இடத்துல என்டர் பண்ணணும். இதுக்கப்புறம் கிரியேட் அ ஷார்ட் கோட்னு இருக்கும் செக்ஷனுக்கு போய் 4 டிஜிட் பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணணும். இந்த பாஸ்வேர்ட் உங்கள் விருப்பப்படி எதுவா வேண்டுமானாலும் வச்சுக்கலாம். இதே பாஸ்வேர்டை பின்னாடி NPS வெப்சைட்லயும் யூஸ் பண்ணணும். பாஸ்வேர்ட் ஃபில் பண்ணியதும் டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணினா ஆதார் XML file download ஆக ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஆதார் வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்ண XML ஃபைலை திரும்ப இந்த NSDL பேஜ்ல சூஸ் ஃபைல் செக்ஷன்ல அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க கிரியேட் பண்ணிய அதே 4 டிஜிட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணணும். இதுக்கப்புறம் கேப்சா கோடை ஃபில் பண்ணி கண்டினியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இவ்விதமாக NSDL website மூலமா அட்டல் பென்ஷன் திட்டத்திற்கு ஆன்லைனிலேயே அப்ளை பண்ணலாம். இதே மாதிரி உங்க பேங்க்ல நெட் பேங்கிங் வசதி இருந்தா நீங்க பயன்படுத்துற பேங்கிங் அப்ளிகேஷன்லயே அட்டல் பென்ஷன் திட்டத்துக்கு அப்ளை பண்ண ஆப்ஷன் கிடைக்கும். அதுவே யூஸ் பண்ணியும் அப்ளை பண்ணிக்கலாம். அட்டல் பென்ஷன் திட்டத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆனதும் இந்த பென்ஷன் உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு டைரக்ட்லி லிங்க் ஆகிரும். அதுக்கப்புறம் நீங்க தனியா மாதம் மாதம் மணி டெபாசிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. உங்க அக்கவுண்ட்ல இருந்து pension contribution amount ஆட்டோவா மாதம் மாதம் டிடக்ட் ஆகும். 60 வயது கம்ப்ளீட் ஆனதும் அதே பேங்க் அக்கவுண்ட்ல pension அமௌண்ட் வர ஆரம்பிக்கும். இந்த பென்ஷன் திட்டத்தின் கீழே கவர்மெண்ட் ஒரு PAN card மாதிரி ஒரு கார்டையும் இஷ்யூ பண்ணும். இந்த கார்டு உங்க வீட்டுக்கு அட்ரஸுக்கு டைரக்ட்லி சென்ட் பண்ணப்படும். பொதுவா 20 முதல் 25 நாட்களுக்குள்ள உங்க வீட்டுக்கு கிடைச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறோம். வீடியோக்கு லைக் பண்ணுங்க. சேனலுக்கு நீங்க நியூவா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோவோட சீக்கிரம் திரும்ப சந்திப்போம். Until then, good bye.